ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சீரக சம்பா பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 5 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். 6 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி. அதுக்கப்புறம் நான் வந்து 1 கிலோ அரிசிக்கு 1.25 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். 1.25 கிலோ சிக்கனை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா உப்பு, மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக தயிர் ஊற்றி நான் பெசரி வச்சுருக்கேன். அப்போ தான் கொஞ்சம் நல்லா கறியில் வந்து அந்த காரமெல்லாம் ஊறி நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் சீரக சம்பா அரிசி வந்து 1 கிலோ அரிசி நான் போட்டிருக்கேன், ஊற வச்சிருக்கேன். நான் கொஞ்சம் ஒரு கால் மணி நேரம் ஊறினா, ஹாஃப் அன் ஹவர் ஊறினா கூட நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும் வெங்காயம் இதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு 2 பச்சை மிளகாய், இது வந்து நான் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ கோல்டன் ப்ரௌனாக நல்லா வந்துருச்சு பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு தக்காளியை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இதுக்கு வந்து அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுக்கணும், அரைச்சி வச்சுக்கலாம். ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி முழுசாக போட்டுக்கலாம் வதக்கிறதுக்கு. சும்மா வதக்கிறதுக்கு நான் எப்போவுமே கொஞ்சமாக தான் சேர்ப்பேன். மிச்சத்தை நான் அரைச்சிருவேன், அரைச்சி பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருவேன். அதுக்கப்புறம் இது வந்து கரம் மசாலா நான் வீட்டிலேயே அரைச்சது. கரம் மசாலுக்கு தேவையான எல்லா பொருளும் போட்டு வீட்டிலேயே நான் வந்து பவுடர் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி உப்பு கரெக்டாக இருக்கும். 1 கிலோ அரிசிக்கு ஒரு கைப்பிடி உப்பு போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த கரம் மசாலா வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கரம் மசாலா. நான் தாளிப்புக்கு வந்து பட்டை லவங்கம் எதுவுமே சேர்க்க மாட்டேன். எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி மட்டும் தான் போட்டு வதக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த பவுடர் போட்டுருவேன் நான். இது போட்டாலே நல்லா கம கமன்னு வாசம் வரும் உங்களுக்கு. இதில் வந்து நம்ம எல்லாமே பட்டை, லவங்கம், ஏலக்காய்லாம் சேர்த்து தான் அரைச்சி வச்சிருக்கனால இந்த பொடி போட்டாலே போதும். ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். 2-3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த ஸ்பூனுக்கு 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கி விட்டுறலாம். இது நல்லா வதங்கட்டும். இப்போ வாங்குற தக்காளி வந்து மசியவே மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ வதக்கினாலும் பாருங்க முழுசாவே இருக்குது. இப்போ சிக்கன் சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா வந்து கலந்து வச்சிருக்க சிக்கன் எடுத்து சேர்த்துக்கலாம். நல்லா ஊறி இருக்கும் சிக்கன். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா ஊறி நல்லா இருக்கும் உங்களுக்கு சிக்கன் சாப்பிடும்போது, பிரியாணியில் சாப்பிடும்போது அந்த ஒரு மாதிரி பச்சையாக இல்லாமல் இருக்கும். எப்போவுமே பிரியாணி செய்யும்போது இந்த மாதிரி பண்ணுங்கள். சிக்கனை நல்லா கொஞ்சம் தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா போட்டு நல்லா பெசரி வச்சிருங்க, ஊற வச்சிருங்க. பிரியாணி நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கிறதுக்கு முன்னாடி இதை ரெடி பண்ணி வச்சுட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணும்போது அது நல்லா ஊறிடும். இப்போ அரைச்ச பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் 3 அரைச்சிருக்கேன். அந்த பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இதே மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். சீரக சம்பா பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணிலே பெஸ்ட்டு வந்து சீரக சம்பா பிரியாணி தான். எனக்கு டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். சிக்கன் 65க்கு எடுத்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ வந்து இந்த ஆளாக்கில் நான் வந்து 5 ஆளாக்கு வந்து அரிசி போட்டிருக்கேன். சீரக சம்பா அரிசி வந்து 5 ஆளாக்கு போட்டிருக்கேன். இப்போ தண்ணி வந்து ஒரு ஆளாக்குக்கு வந்து 1.5 ஆளாக்கு தண்ணி சேர்க்கணும். அதே மாதிரி நான் இப்போ எடுத்து வச்சிருக்கேன். 1க்கு 1.5ன்ற மாதிரி தண்ணி வந்து அளந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சீரக சம்பா அரிசிக்கு வந்து 1க்கு 1.5 ஊற்றுனீங்கன்னா தண்ணி கரெக்டாக இருக்கும். இது வந்து நான் குக்கரில் செய்கிறது. நம்ம தேக்சாலையுமே இதே அளவுலேயே செய்யலாம். நல்லா வரும், சூப்பராக வரும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஊற வச்சிருக்க அரிசியை நல்லா கழுவிட்டு இப்போ நம்ம வந்து அரிசியை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அரிசி சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். சீரக சம்பாவில் வந்து மட்டன் பிரியாணி இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி சிக்கன் பண்ணிட்டேன். ஏன்னா எங்கள் பாப்பாவுக்கு வந்து மட்டன் பிடிக்காது. அதனால தான் நாங்கள் மேக்ஸிமம் வந்து சிக்கனே தான் செய்வோம் வீட்டில். ஏன்னா மட்டன் இப்போ லெமன் பிழிஞ்சிக்கலாம். அரிசி சேர்த்தாச்சு, அடுத்து லெமன் பிழிஞ்சிக்கலாம். சும்மா அரை மூடி லெமன் எடுத்து, நல்லா பெரிய லெமனாக அரை மூடி லெமன் எடுத்து அதை பிழிஞ்சு விட்டுருக்கேன். இப்போ நெய் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே நான் எண்ணெய் கூடவே நெய்யும் சேர்த்துட்டேன் நான். இருந்தாலும் இப்போ மேலால் கொஞ்சம் நெய் ஊற்றும் போது நல்லாயிருக்கும். அரிசி நமக்கு கொஞ்சம் உதிரி உதிரியாக நல்லா கிடைக்கும். நல்லா கலந்து விட்டுறலாம். நான் வந்து தயிர் வந்து பிரியாணியில் வந்து சேர்க்கல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் தயிர் வந்து சிக்கனில் சேர்த்துட்டேன். தயிரை வந்து சிக்கன்லேயே போட்டு நல்லா பெசரி வச்சதுனால நான் வந்து இதில் வந்து நான் தயிர் சேர்க்கல. பாருங்க, இப்போ மூடி போட்டு நான் கரெக்டாக ஒரே ஒரு விசில் விட்டேன். எனக்கு ஒரு விசிலுக்கே நல்லா வெந்து இந்த அளவுக்கு வந்துருச்சு பாருங்க. சூப்பராக வந்திருக்கு சீரக சம்பா பிரியாணி. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சீரக சம்பாவில் சிக்கன் மட்டன் ரெண்டுமே நல்லாயிருக்கும். அது மட்டன் இன்னும் வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.